ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கவிருக்கிறது என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேள், கண்ணீர் விடுவாய். நிம்மதியாக கண்ணுறங்கு செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ வாழ்க்கையின் சந்தோஷ உச்சிக்கு செல்லப் போகிறாய். அது கட்டாயம், நிதர்சனமான உண்மையும் கூட. நீ என்னிடம் கேட்டதெல்லாம் சரியா தவறா என்று யோசிக்காதே. அது இன்னும் சில தினங்களில், அதாவது நாளை காலை உன் கையில் வந்து தவழப்போகிறது. உன்னுடைய நெடுநாள் துன்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விளக்கச் செய்யப் போகிறேன். நல்ல செய்தி உன் செவியில் வந்து விழுந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. ஏன் உனக்கு துரோகம் செய்த உறவுகளே அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உடைந்து மட்டும் போகாதே. ஆம் செல்லமே, உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் தருணமும் வந்துவிட்டது. இவையெல்லாம் உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் கிடைத்த பலன்கள்தான். உன்னுடைய உழைப்பு என்றும் வீண் போகாது. நல்லதொரு உழைப்பு நல்லதொரு பலன்களை வெற்றியும் தரும். கவலைப்படாதே. நீ உன் கடமைகளை எல்லாம் செய்து கொண்டே இரு. நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரப்போகிறது. நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் என் செல்லமே. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாகவே அடையும் என்பது உண்மை. பயப்பட வேண்டாம். அமைதியான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். ஆம், எதிர்காலத்தை பற்றி நீ கலங்கும்போது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இது நாள் வரை உன்னை அழைத்து வந்த இந்த பிரபஞ்சமும் நானும் இனியும் அதே அருளோடு உன்னை முன்னே அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் வினைகளின் பயனாக சில துன்பங்கள் வந்திருந்தாலும் நீ செய்த புண்ணியத்தின் பலன்களும் உன் சாய்பாபாவின் அருளும் உன்னை கண்டடையும் காலம் மிக அருகில் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் இயற்கையின் பாதையில்தான் ஓடுகிறது. அதை புரிந்து கொண்டால் மனம் இலகுவாகும். பயப்பட வேண்டாம். புரிகிறதா? என் செல்லமே, உனக்கு என்றுமே உன் சாயப்பா எப்பொழுதும் துணையாக இருப்பேன். கவலைப்படாதே. நிச்சயமாக என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. என்னை நம்பி வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒவ்வொரு அடியிலும் அவர் நிச்சயமாக நான் உன்னுடன் இருந்து மன உறுதியை அளிப்பேன் என்பது உறுதி என் செல்லமே. கவலைப்படாதே.
உன்னுடைய கஷ்டமான உழைப்பு நல்லதொரு பலனை தரும் காலம்தான் நாளை பொழுது. எங்கும் எதிலும் நீ பின்பற்றும் நேர்மையால் நீ மேன்மை அடையப் போகிறாய். உன்னை யாரும் இழக்கத் தயங்குவார்கள். உன் நம்பிக்கையான வார்த்தைகள் பலருக்கும் ஆறுதலை தரும். இப்படி நீயே தேடி தேடி வளர்த்து கொண்ட நல்ல பண்புகள் நீ என்னை சரணடைந்த பின்பு உன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்கள் உன்னை உயர்த்தும் தகுதியை நீ வளர்த்து கொண்டாய். நீ மென்மேலும் உயர்வாய் என் செல்லமே. அதற்கான சூழலை நான் உனக்கு உருவாக்கி அமைத்துள்ளேன். எண்ணத்தில் எதிர்மறையின்றி அவைகளை எல்லாம் உற்றுப்பார். எல்லாம் உனக்கு நன்மையாக மாறுவதை நீ நிச்சயமாக கண் கூடாக பார்ப்பாய் என் செல்லமே. நீ உள்ளத்தில் வைத்திருக்கும் தைரியமும் நேர்மையும் மற்றவர்களின் குறைகளை கண்ணாடி மாதிரி வெளிக்காட்டும். ஆகையால்தான் உன் தலை நிமிர்ந்து நடப்பதை அவர்கள் உள்ளிருக்கும் அச்சம், பொறாமை, பொய்மை எல்லாவற்றையும் தெரியும்படி ஆக்குகிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் உன்னை கீழே இழுத்தால்தான் தாங்கள் பெரியவர் போல் நடிக்க முடியும் என்று நினைப்பார்கள். ஆனால் என் செல்லமே, அவர்கள் செய்கிறவற்றால் நீ குறைய மாட்டாய். நான் உன்னை காப்பாற்றுவதால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நிமிர்ந்து நேராக நின்று சென்று கொண்டே இரு. உன்னை உயர்த்துவதையும் உன் மதிப்பை உலகுக்கு காட்டுவதுமாகத்தான் நான் பார்த்துக்கொள்வேன் உன் சாயப்பா. கவலைப்படாதே என் செல்லமே, கவலையே படாதே. எத்தனை தடைகள் வந்தாலும், ஏன் எத்தனை சோதனைகள் வந்தாலும் ஒரு நம்பிக்கை மட்டும் நிமிர வைக்கும். அதுதான் இந்த சாய்பாபாவின் நம்பிக்கை. கடவுள் எல்லா பிரச்சனையும் எடுத்து தீர்க்க மாட்டார். ஆனால் அதை தாங்கும் வலிமையை நமக்கு தருவார். சூழ்நிலை பலவீனமாகி இருந்தாலும் உன் மனது வலிமையாக இருந்தால் இந்த உலகமே உன்னை தோற்கடிக்கவே முடியாது. புரிகிறதா என் செல்லமே? உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் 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 உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சின்ன சின்னதாய் முன்னேற்றத்தை சேர்ந்து கொண்டே செல்லும். அது பிறகு கடைசியில் நல்லது நடக்கும் என் செல்லமே, கவலைப்படாதே. இந்த சாய்பாபாவை நம்பினோரை நான் யாரையும் கைவிட்டதில்லை. விழுவது உன் குறை அல்ல. உன்னை மேலும் வலிமையானவராக மாற்ற நான் அமைத்த ஒரு சிறிய படிதான்.
நீ எழுந்த பின்பு வரும் சோதனைகளும் உன் மன வலிமை எவ்வளவு ஆழமாக உள்ளது என்பதையும் வெளிக்காட்ட நான் தரும் வாய்ப்பு. இன்று உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லை. சரியான நேரத்தில் அந்த கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவது இந்த சாய்பாபாவின் அருள் செயல். இன்று நீ சிரித்தாலும் நாளை வாழ்க்கையில் ஒரு பாடம் வரலாம். அது உன்னை தாழ்த்த அல்ல, உன் முன்னேற்றத்திற்காக நான் வைக்கும் மென்மையான திருப்பம். பகலும் இரவும் மாறுவது போல வாழ்க்கை மாறட்டும். ஆனால் என் திருவுருவத்தை மனதில் தாங்கும் நம்பிக்கை உள்ள என் செல்ல குழந்தைக்கு எந்த மாற்றமும் பயமல்ல. இன்று உன் நிலை எப்படி இருந்தாலும் இந்த சாய்பாபாவின் துணை என்ற நம்பிக்கை இருந்தால் உன் மனம் குலையாது, உன் பாதை நெகிழாது. வினை எத்தனை வந்தாலும் உன் சாய்பாபாவின் அருளின் வெளிச்சத்தில் அது மெதுவாக கரையும். என்னை நம்பி நடந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லதற்கே நகரும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாய். கவலைப்படாதே, நீ எதை நிச்சயம் பெறுவாய். உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நேற்று நீ தெரிந்து கொண்டாய். இனியாவது அவர்களிடம் கவனமாக இரு. சிலருக்கு வாழ்க்கை தத்துவம் இப்போது கொஞ்சம் புரிந்திருக்கும். இன்னும் தெளிவாக புரிய நேரம் நீ கேட்டது தான் கிடைக்கிறது. ஆம் செல்லமே, நீ பிரார்த்திக்கும் போது சாயி சாயி என்ற என்ன வார்த்தைகள் சொல்லி பிரார்த்திக்கிறாயோ அதுவே நிச்சயமாக நல்லதொரு விதமாக உன் கைகளில் தவழப்போகிறது. சில நேரம் நீ கோபமாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்கிறாய். எனவே பிரார்த்திக்கும் போது மனதை அமைதிப்படுத்து. பிரார்த்தனைகளின் போது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள். இதுதான் உன் சாயப்பா சொல்லும் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.